கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவிடி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு குழப்பங்களை தீர்ப்பவன் தான் குரு. ஒரு மனிதன் வந்து மிகப்பெரிய மன உளைச்சல் இருக்கிறான் சார், இந்த மன உளைச்சல் தீருமா? பினான்சியல்ல ப்ராப்ளம், ஒரு பண ரீதியா நான் மன உளைச்சல்ல இருக்கேன் சார், பணம்லாம் இருக்கு சார், வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைகளால மன உளைச்சல், இது ஒரு பக்கம். பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம் கூட எனக்கு ஓகே சார். நண்பர்களால் மன உளைச்சல், நண்பர்கள் கூட ஓகே சார். ஒர்க் பண்ற இடத்துல ஸ்டாஃப்னால, ஒர்க் பண்ற இடத்துல எனக்கு மேல இருக்க அதிகாரிகளால ரொம்ப ப்ரெஷர் சார், இது ஒரு மன உளைச்சல். அதுக்கு அடுத்தது ஒர்க்கே கிடைக்கல சார், ரொம்ப டவுன், எனக்கு ஒர்க்கே கிடைக்கல, வேலையே கிடைக்கல, என்னுடைய தகுதிக்கு எதுவுமே கிடைக்கல, இப்படி ஒரு மன உளைச்சல். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வாக்குறுதியை கொடுத்துட்டு அதை நிறைவேற்ற முடியலன்னு மன உளைச்சல், மன உளைச்சல், மன உளைச்சல், மன உளைச்சல். இது எல்லாம் பெரிய குழப்பத்துக்கு போய் இந்த உலகத்துல வாழலாமா வேண்டாமா இந்த அளவுக்கு மனசை போய் காயப்படுத்திடுங்க. இந்த குழப்பங்கள் தீரணும்னா ஒரு சரியான குருவை நாம தேர்ந்தெடுக்கணும். முதல்ல அதான் வேலையே. நம்ம சொந்தக்காரவங்கள்ட்ட போய் கேட்கிறோம், பெத்த அம்மா அப்பாட்ட போய் கேட்கிறோம், அவங்க என்ன பண்ணுவாங்க? நமக்கு சப்போர்ட்டா பேசுவாங்க. சொந்தக்காரவங்கள்ட்ட போய் கேட்டா என்ன சொல்லுவாங்க? நீ பண்ணது தப்பு, நம்ம மேலதான் குறை சொல்லுவாங்க, என்னன்னு கூட யாரும் யோசிக்க மாட்டாங்க. நண்பர்கள்ட்ட போனா என்ன சொல்லுவாங்க? மாப்பிள்ள விடுறா மாப்பிள்ள, வேற ஒண்ணு பாரு. ஒரு லேடியா இருந்தா அவங்க என்ன சொல்லுவாங்க? விடு, நம்ம வேற ஒண்ணு பார்ப்போம். இப்படிதான். ஆக யாரும் நமக்கு என்ன எதிர்கால தீர்வுங்கிறத கொடுக்க மாட்டாங்க. அப்ப நம்மளை பத்தி தெரியாத ஒரு ஆளுகிட்ட நம்மளை நாம ஒப்படைக்கணும். எனக்கு இந்த பிரச்சனை, இதுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் நமக்கு கண்டிப்பா தீர்வு கிடைக்கும். அதை தான் கடவுள்கிட்ட கேட்க சொல்றோம். கடவுள் தான் குரு. அதே மாதிரி இந்த மனித உலகத்துல, இந்த உலகத்தில் நாம் ஒரு குருவை தேர்ந்தெடுத்துக்கணும். நல்லது கெட்டது, இதுக்குதான் ஜோதிடமே சொல்றான். ஜாதகத்தை எடுத்து அப்படி பாக்குறோம். ஜாதகம் எப்ப எடுக்கணும்? மனசுல குழப்பம் வரும்பொழுது, ஒரு தெளிவில்லாத போது மட்டும்தான் ஜாதகம் எடுக்கணும். அதை எடுத்து எனக்கு ஏன் இந்த தெளிவு இப்ப இல்லை, நான் என்ன பண்ணுனா தெளிவு கிடைக்கும், அப்போ ஒரு குருவோடைய ஆலோசனை இருந்துருச்சுன்னா நம்ம லைஃப்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்சஸ் ஆகும். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி அடைஞ்சிருக்கார். இந்த பெயர்ச்சியினால் நமக்கு என்னென்ன லாபம் ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போறோம். ஆனா கண்டிப்பா எல்லாருமே ஒரு குருவை தேர்ந்தெடுங்க, ஒரு கடவுளை தேர்ந்தெடுங்க, மனித உலகத்தில் ஒரு குருவை தேர்ந்தெடுங்க. உங்க வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை சொல்லுங்க, உங்களுக்கு கண்டிப்பா குரு வழிகாட்டுவார். நல்லதே நடக்கும். தொடருவோம் நம் பயணத்தை. துளாராசி. துளாராசிக்கு ஒரு பெரிய மனசு. பெரிய மனசுனா மலை போல மனசு. மலையில வந்து மலையோட அளவு பார்க்க முடியாது இல்லையா? அப்படி ஒரு நல்ல மனசு கொண்டவர்கள் துளாராசிக்காரர்கள். கொடுக்கிற மனசு, யாருக்கும் கெடுக்காத மனசு. இன்னும் சொல்ல போனா திருந்துங்களேண்டா, கொஞ்சம் நல்லா இருங்களேண்டா அப்படின்னு நினைக்கிற மனசு. இது ஓப்பனாவே இதை நான் சொல்லுவேன். யார் மனசையும் கஷ்டப்படுத்தாம இருக்கிறதுக்கு முயற்சியாவது பண்ணுங்களேண்டா அப்படின்னு துளாராசிக்காரர்கள் நினைப்பாங்க. அவங்களுக்கு யார் மனசையாவது கஷ்டப்படுத்தினா பிடிக்காது. ஆனா துளாராசி மனசை கண்ணா பின்னாடி எல்லாரும் கஷ்டப்படுத்துவாங்க. அவங்களுக்கு துளாராசியை கஷ்டப்படுத்துறோன்னே தெரியாது. பல கஷ்டங்கள், இன்னல்கள், சில நேரங்கள்லாம் வாயை பொத்தின்னு இருக்க வேண்டிய கட்டாயங்கள், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு பாற்கடலில் பரந்தாமன் படுத்திருக்கான்னு நினைச்சிருப்பீங்க. கிடையாது. அவருடைய சிந்தனை எல்லாம் எவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தான் தெரியும். அதே தான் துளாராசி. சுல துளாராசி சிந்திக்காத நேரமே கிடையாது. அப்படிப்பட்ட சிந்தனை சிற்பிகள் அவங்களுக்கு இப்போ ஒன்பதாவது வீட்டுக்கு குரு வரார். இந்த குரு எப்படி வந்திருக்காரு? ஒன்பதாவது வீடு. இதுவரைக்கும் உங்க மைண்ட்லயே உங்க மைண்ட்லயே புலப்படாத விஷயங்கள் இப்ப புலப்படும். உங்களுக்கே கிடைக்காத ஒரு அறிவு இப்ப கிடைக்கும். ஒரு இன்டெலிஜென்ட், ஒரு செம இன்டெலிஜென்ட்டா ஒரு முடிவெடுக்க போறீங்க. ஒரு பிரச்சனை இருந்திருக்கும் வீட்டுல, பினான்சியல் ப்ராப்ளமாகவோ, குடும்ப ப்ராப்ளமாகவோ, பிள்ளைங்கள் மூலமா ப்ராப்ளமாகவோ, இல்ல ஒரு வேலையின் மூலமா ப்ராப்ளமாகவோ, கௌரவத்தின் மூலமா ஒரு ப்ராப்ளமாகவோ, இது மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். இப்ப என்ன பண்ணும், இந்த பாக்கிய குருன்னு இதுக்கு பேர். பாக்கிய குரு வந்திருக்காரு. எப்படி வந்திருக்காரு? பாக்கிய குரு. அவர் என்ன பண்றாருன்னா, இதுவரைக்கும் யோசிக்க முடியாத ஒரு விஷயத்தை நீங்களே யோசிக்க போறீங்க. இதுக்கு யாரும் உங்களுக்கு வந்து இப்படி யோசிங்க அப்படிலாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. நீங்க உங்களுக்கே இந்த மைண்ட் மாறப்போகுது.
அப்ப நடக்காத விஷயம், முடியாத விஷயத்தை நீங்கள் முடிக்க போகிறீர்கள். இன்னும் ஓப்பனா சொல்ல போகும்போது இந்த குருவினால் மீண்டும் துளாராசி ஒரு நல்ல சதுரங்க ஆட்டத்தை ஆடப் போகிறீர்கள். என்ன ஆட்டம்? சதுரங்க ஆட்டம். செஸ் போட்டு விளையாடுறீங்களே, எத்தனை பேர் விளையாடுறீங்க? தோத்து போற மாதிரி வரும், அதுக்கு பிறகுதான் ஆட்டமே ஆரம்பிக்கும். ஆடுகளம் வந்து எப்போ வேணாலும் மாறும். எல்லா ஆடுகளமும் தான். கபடியா இருக்கட்டும், கிரிக்கெட்டா இருக்கட்டும். நம்ம ஐபிஎல் மேட்ச் பார்க்குறோமே, என்ன நடக்குது? இந்த தடவை போயிடுச்சு வராது அப்படின்னு நினைப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு மாறும். நைட்டு ஒன்றரை மணிக்கு மூணு பால், ஒரு மூணு பால் இருக்கு, ஒரு ரன் தேவை அப்படின்னு வரும். நல்லா தூங்கிட்டு இருப்பான், டக்குன்னு எழுஞ்சிருப்பான், ஜெயிச்சிருவாங்களா அப்படின்னு. ஏன்னா தோத்துருவான்னு நினைச்சு படுத்து தூங்கியிருப்பான். அவன் பத்தரை மணிக்கெல்லாம் அந்த அவருடைய இது பார்க்கும்போது வெறுத்து போய் படுத்திருப்பான். இவங்க தோத்துக்கிட்டே இருக்காங்கடா, ஃபுல்லா விக்கெட்டா போயிட்டு இருக்கு அப்படின்னு. ராத்திரி ஒன்றரை ஒரு மணிக்கு இந்த செய்தி இவன் காதுல வரும், டக்குன்னு எஞ்சிருப்பான். ஆனா அந்த ஒரு ரன் எடுக்கிறதுக்கு இவங்க பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் விளையாண்டுட்டு இருக்கணும், அது வேற விஷயம். இதுல இடையில ஒரு விளம்பரம் வேற. பொறுமை ரொம்ப சோதிப்பாங்கப்பா. இதுதான் துளாராசி. துளாராசியோட நேரமே அதுதான். பொறுமையை ரொம்ப சோதிப்பான் கடவுள். ஆனா கடைசியில ஜெயிச்சிடணும், கடைசியில வெற்றி நமக்கு தான். இதுதான் ஒன்பதாவது இடம். இப்படிப்பட்ட இந்த ஒன்பதாவது வீடு பாக்கிய குரு. உங்களால் நல்ல விஷயங்கள் கிடைக்க போகுது பல பேருக்கு. பால் வளம், வீட்டுல சுபகாரியங்கள், மனசுக்கு மகிழ்ச்சியான சந்தோஷங்கள். இந்த உலகத்துல யாரும் கெட்டு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு ஜென்மம்னா துளாராசி தான். நல்லா இருங்கடா அப்படின்னு நினைக்கிற ஜென்மம். நான் இப்படியே சொல்றேன். அதனால இப்போ கடவுள் உங்க பக்கம் வந்து நீங்க ஒரு இடத்துல ஒதுங்குவீங்க, விட்டு கொடுப்பீங்க. அதனால இன்னொருத்தவங்க நல்லா இருப்பாங்க, அதுல உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். சோ இது ஒரு சந்தோஷத்தை பெருக்கக்கூடிய நேரம். குரு உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிங் பண்ணக்கூடிய நேரம். இந்த நேரத்துல எந்த விதமான மனக்கவலையும் தேவையில்லை. யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. நீங்க போற ரூட்டு கரெக்டு தான், நீங்க செய்யறது கரெக்டு தான். உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் எழுத இனிமே ஒருத்தன் பிறந்து வரணும். குரு உங்களுக்கு நல்ல ஜட்ஜ்மெண்ட்டை தான் எழுதியிருக்கார். வாழ்த்துக்கள், நல்லது நடக்கும். என்ன நேயர்களே, நம்ம பேசுனது தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு ராசியை பத்தியும் நம்ம பேசணும். பொதுவா நாம எல்லாருமே ஒரு குரு கிட்ட சரண்டர் ஆயிட்டோம்னா நிச்சயமாக நம் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், மனக்குழப்பங்களுக்கு தீர்வு கிடைச்சிரும். இப்ப நம்பிக்கை வந்திருக்குல்ல, கண்டிப்பா தீர்வு கிடைச்சிரும்ல. நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுங்க.
உங்களுடைய வாழ்க்கையில மன கஷ்டங்கள் முழுமையாக விலகும். நாம எல்லாரும் செய்யக்கூடிய ஒரே பரிகாரம், சிவாலயத்தில் குரு தட்சிணாமூர்த்தின்னு தெற்கு நோக்கி இருப்பார். அந்த சுவாமி கிட்ட போய் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் குருவுக்கு நேருக்கு நேர் பார்த்து உட்காருங்க. உட்காரும் போது ஒரு சின்னதா நீங்க கர்ச்சீஃப் வச்சிருப்பீங்க, அந்த கர்ச்சீஃபை போட்டுட்டு அது மேல உட்காருங்க. சாதாரணமா அவரை கண் கொண்டு நேரா பாருங்க. இன்னைக்கு நீங்க என்ன கேட்குறீங்களோ அந்த வியாழக்கிழமை முக்கியமா முடிஞ்சா காலையில ஆறு டு ஏழு, மத்தியானத்துல கோயில் திறக்க மாட்டாங்க, கொஞ்சம் கஷ்டம். அதே மாதிரி சாயரட்சை எட்டு டு ஒன்பது, வாய்ப்பு கிடைச்சா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா பொதுவா ஒரு நேரத்துல நீங்க அந்த சுவாமி கிட்ட உட்கார்ந்து நேருக்கு நேர் பார்வையில மனசார சில பிரார்த்தனைகளை செய்யுங்க. எனக்கு இது வேணும் அப்படின்னு கேளுங்க. நிச்சயம் குரு பார்வை உங்கள் பக்கம் விழும். செஞ்சு பாருங்க, சிறப்பா இருப்பீங்க, நல்லது நடக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.